நம்ம வந்து மூக்கெல்லாம் நம்ம நோண்டுவோம். அதாவது யாருமே இல்லாத டைமில் என்ன பண்ணுவோம், மூக்கை நோண்டிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அதை கழுவ மாட்டோம். கையை வந்து கழுவ மாட்டோம். கழுவாமல் துணியில் தொடச்சிருவோம். யாரும் தான் இல்லையா, சட்டையில் தொடச்சிருவோம், துணியில் தொடச்சிருவோம். இது வந்து இதில் நம்ம என்ன கடைபிடிக்கணும்னா, நம்ம கையை கழுவணும். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து கையை கழுவி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் கழுவாமல் இருக்கவே மாட்டீங்க. நீங்கள் மூக்கை நோண்டிட்டு நீங்கள் மூக்கை சுத்தம் பண்ணலாம், எப்போ வேணாலும் சுத்தம் பண்ணலாம். மத்தியானம், பகல் எப்போ வேணாலும் சுத்தம் பண்ணலாம். ஆனால் சுத்தம் பண்ணிவிட்டு கையை கழுவணும். கையை கழுவணும். நீங்கள் கையை கழுவிட்டிங்கன்னா அப்போ தான் தெரியும். நாம் நினைக்கிறோம் மூக்கை சுத்தம் பண்ணிவிட்டு சட்டையில் தொடச்சிடுறோம், லுங்கியில் தொடச்சிடுறோம், அல்லது சட்டை வேட்டி எதையாவது தொடச்சிடுறோம்னு வச்சுக்கோங்க. தொடச்சிட்டா சுத்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறோம். அதை கையை கழுவும் போது தான் தெரியும் நம்ம சுத்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறோம்ல, அந்த விரல்லே அவ்வளோ வளவளப்பு இருக்கும். அந்த மூக்கில் உள்ள அந்த கழிவை நம்ம சுத்தம் பண்ணும்போது நம்ம தொடச்சிடுறோம். தொடச்ச பிறகு கையை தண்ணியில் கழுவி பாருங்கள். அதை ஒரு நிமிஷமாவது கழுவுனா தான் அந்த வளவளப்பு போகும். அப்படின்னா அதில் அவ்வளோ கழிவு இருக்குன்னு அர்த்தம். நமக்கே அசிங்கமாக இருக்கும். அது சுத்தமாக அந்த மாதிரி கழுவ பழகிட்டிங்கன்னா அந்த ஒரு உண்மை நமக்கு தெரியலை. நம்ம என்ன நினச்சோம், சுத்தம் ஆயிடுச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். யாரையோ மற்றவங்களை ஏமாற்றிட்டோம், யாரும் தான் பார்க்கலல்ல, நான் இந்த கையில் மூக்க நோண்டின கை தான் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பார்த்தா கூட தெரியாதுல்ல அப்படின்னு நம்ம நினச்சி அதான் தொடச்சிட்டோம்ல. ஆனால் தொடச்சா அதில் இன்னும் இருக்குது கழிவு. அந்த கழிவுங்கிறது இன்னும் இருக்கும். அது தண்ணியில் போய் கழுவுனா தான் அந்த வளவளப்பு திரவம் அதில் இருக்கிறது தெரியும். அதை கழுவுறதுக்கு ஒரு நிமிஷம் நீங்கள் தண்ணியில் கழுவ வேண்டியிருக்கும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கழுவ வேண்டியிருக்கும். அப்படி நீங்கள் 10 வாட்டி கழுவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒன்றும் தேவையில்லை, நான் கழுவணும்னு சொல்லல, 10 வாட்டி கழுவுங்க. அதன் பிறகு கழுவலாமா வேண்டாமான்னு அப்புறம் முடிவு பண்ணுங்க. அப்புறம் கழுவாமல் இருக்க மாட்டீங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வரும். அந்த மூக்கு நோண்டுனா, மூக்கை க்ளீன் பண்ணால் நம்ம கையையும் க்ளீன் பண்ணணுங்கிறது அப்போ தான் நமக்கு தெரியும். மூக்கை க்ளீன் செய்தால் கையை விரலை கொண்டு நீ க்ளீன் பண்ணு, தப்பே கிடையாது. யாரும் இல்லாத நேரத்தில் பண்ணு, யாரும் இருக்கும்போது பண்ணவே கூடாது. அப்படி பண்ணுனாலும் நம்ம என்ன பண்ணணும், சட்டையில் துடைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணாமல் போய் அதை தண்ணியில் கழுவணும். தண்ணியில் கழுவிட்டோன்னு வச்சுக்கோங்க. தண்ணியில் கழுவி அது ஒரு வழக்கம். 10 வாட்டி கழுவிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கழுவாமல் இருக்க மாட்டீங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வரும். நாம் ஒவ்வொரு வாட்டியும் மூக்கை க்ளீன் பண்ணும்போது மூக்கு க்ளீன் ஆகிடுச்சு, ஆனால் நம்ம கையே அசுத்தமாகுது. நாம் சுத்தமாக இருக்கிற மாதிரி நாம் நம்புகிறோம். அந்த நம்பிக்கை வந்து பொய். உண்மையிலே சுத்தத்தை விரும்புகிற ஒரு ஆள் நாமளாக இருந்தால் என்ன பண்ணணும், அதை வந்து தண்ணியில் தான் கழுவணும். சும்மா பார்க்குறதுக்கு சுத்தமாக இருந்தால் போதாது, நம்ம உணரணும், சுத்தத்தை உணரணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி உடம்பு தூய்மையாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் குளிச்சாதான் தெரியுது, உடம்புல நிறைய அழுக்கு இருக்கிறது. அந்த உணர்வு குளித்த பிறகு தான் நமக்கு அந்த ஒரு உணர்வு வரும், குளிச்சிருக்கோம் சுத்தமாக இருக்கோங்கிற உணர்வு. ஆனால் குளிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உடம்பு சுத்தமாக தான் தெரியும். அதுபோல் தான். அதனால் மூக்கை க்ளீன் பண்ணிங்கன்னா தண்ணியில் கை விரல்களை கழுவுகிற வழக்கத்தை ஒரு 10 முறை கடைபிடியுங்கள் தொடர்ந்து. அதன் பிறகு நீங்கள் மூக்கை வந்து விரலால் க்ளீன் பண்ணிங்கன்னா, அதன் பிறகு மூக்கை அந்த கை விரலை கழுவாமல் இருக்க மாட்டீங்க, தண்ணியில் கழுவாமல் இருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாத அதில் ஒரு விஷயம் இருக்குது. அது அசுத்தமாக இருக்குது. நம்ம கை சுத்தமாக இருக்கிற மாதிரி நாம் நம்புகிறோம், மற்றவங்களையும் நம்ப வைக்கிறோம். அது வந்து அந்த நம்பிக்கை வந்து பொய்யானது.